பணத்தட்டுப்பாடு குறித்த கள நிலவரங்களை அளிப்பதற்காக கோவையிலிருந்து ஷர்லி, திருச்சியிலிருந்து அருண் மற்றும் சென்னையிலிருந்து லாவண்யா ஆகியோர் காத்திருக்கின்றனர். முதலில் ஷர்லியிடம் பேசலாம். ஷர்லி, சம்பள பணத்தை எடுக்க ATM மற்றும் வங்கிகளுக்கு வரும் ஊழியர்களை சமாளிக்க கோவையில் என்னென்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது?
வணக்கம். இந்த 500 மற்றும் 1000 ரூபாய் செல்லாது என்று அறிவிக்கப்பட்டதை அடுத்து இன்றும் இந்த பணத்தட்டுப்பாடானது, பணப்புழக்கமானது சீராக நடைபெறவில்லை. குறிப்பாக பார்த்தோமானால் இன்று பென்ஷன்தாரர்களும் தங்கள் சம்பளதாரர்களும் தங்களுடைய சம்பளத்தை எடுப்பதற்காக ATM மற்றும் வங்கிகளை பயன்படுத்துகின்றனர். குறிப்பாக பார்த்தோம்னா கோவையை பொறுத்தவரை தேசிய மயமாக்கப்பட்ட வங்கிகள் மட்டுமே, அதாவது வங்கிகளுடைய ATMகள் மட்டுமே செயல்பட்டு வருகிறது. மற்ற தனியார் வங்கிகளுடைய ATMகள் பெரும்பாலும் செயல்படவில்லை. இதனால் சுமார் 60% ATMகள் மட்டுமே செயல்பாடில் உள்ளது. அந்த 60% ATMலும் சுமார் 2000 ரூபாய் நோட்டுகளை பெருமளவில் வருவதனால் பொதுமக்கள் வங்கிகளில் வருவதையே குறிப்பாக இருக்கின்றனர். அதுவும் இன்று ஓய்வூதியதாரர்கள் அதிகளவு வங்கிக்கு வருகின்றனர். நாம் இப்போ தற்போது கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே இருக்கக்கூடிய SBI தலைமை வங்கியில் இருக்கோம். இங்கே பார்த்தோம்னா காலை முதலாகவே முதியவர்கள் தங்கள் பென்ஷனை எடுப்பதற்காக வரிசையில் நின்று சென்றிருக்கின்றனர். ஆனால் ஒரு சிலர்களுக்கு தங்களுடைய பென்ஷன் வரவில்லை என்றும் ஒரு சிலர் மட்டுமே வாங்கியிருக்கிறார்கள். அவர்களும் 2000 ரூபாய் நோட்டு வந்துள்ளதாக வேதனை தெரிவித்திருக்கின்றனர். இது குறித்து நம்முடைய இருக்கக்கூடிய ஓய்வூதியதாரரிடம் கேட்கலாம். வணக்கம் சார், இன்னைக்கு நீங்க உங்களோட பென்ஷனை வாங்கிட்டீங்களா? என்ன சொல்றாங்க வங்கியில?
இன்னும் வாங்கலைங்க. நான் போய் கேட்டதுக்கு 3 மணிக்கு வரும், 3 மணிக்கு வந்து பாருன்னு சொன்னாங்க. அது ATMல எடுத்தால் 2000 ரூபா தான் வரும். அது எப்படி செலவு பண்ண ஒன்றும் தெரியல. அது போய் நாளைக்கு தான் வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. அவ்வளோதான்.
இப்போ எங்கிருந்து வந்திருக்கீங்க? எவ்வளோ தூரத்துல இருந்து வர்றீங்க? எப்போ இந்த 30ஆம் தேதி உங்களுக்கு வந்துருமாங்கய்யா?
நான் கொஞ்சம் வில்லேஜிலேருந்து வரேங்க, ரொம்ப தூரம். அதனால் இன்றைக்கி போயிட்டு நாளைக்கு தான் வர முடியும். 3 மணி இருந்தால் சாயங்காலம் போய் சேர்றது கஷ்டம். அதனால் நாளைக்கு தான் வந்து பார்க்கணும்.
நான் தற்போது குறிப்பிட்டது போலவே இங்கு ஒரு சிலருக்கு அவங்களுடைய பென்ஷன் ஊதிய தொகையானது வங்கி கணக்கில் இன்றும் வரவில்லை என்று கூறப்படுகிறது. மற்ற நாட்களில் 30ஆம் தேதியே வரக்கூடிய பணமானது இன்று வரவில்லை என்றும் இவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றனர். இது மட்டும் இல்லாமல் அவர்கள் மாலை வருவதன் காரணமாக ATM பயன்படுத்தும் நிலையை ஏற்படுகிறது என்றும் குறிப்பிட்டிருக்கின்றனர். மற்றும் சிலர் இங்கு ஓய்வூதியதாரர்கள் பணம் பெற்றிருக்கின்றனர். அவரிடம் கேட்கலாம். வணக்கம் சார், இன்னைக்கு உங்க ஓய்வூதிய தொகை முழுதுமா பெற்றிருக்கீங்களா?
முழுதாக பெற்றிருக்கோங்க.
எப்பவும் பெற்றிருக்கிறதா?
ஆமாம்.
பணமெல்லாம் எப்படி கிடைச்சிருக்கீங்க?
இப்போ என்ன 2000 ரூபா மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. 500 நோட்டெல்லாம் வரலையம்மா. என்னம்மா 500 நோட்டு வருதுன்னு சொல்கிறாங்க, வரல. இது எப்படி நாங்கள் மாற்ற முடியும்? நாங்கள் 2000 நோட்டை வச்சுக்கிட்டு 2000 ரூபாய்க்கு மாற்ற 100 ரூபா நோட்டு கொடுத்துருக்காங்க. மித்த எல்லாம் 2000 ரூபா கொடுத்துருக்காங்க. ஒரு 500 நோட்டு ஒன்றுமே வரல. இதை நாங்கள் மாற்றுறதுக்கு பட சிரமப்படுறோம் நாங்கள். அது கொஞ்சம் பேர் தான் ஓய்வூதியம் வந்துருக்கு, கொஞ்சம் பேர்த்துக்கு வரல. ம்.
ஐயா, இப்போ உங்களுக்காக ஓய்வூதியதாரர்கள், அதாவது முதியவர்களுக்காக வங்கியில் ஏதாவது சிறப்பு ஏற்பாடுகள்லாம் செஞ்சிருக்காங்க?
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எப்பவும் போல தான் டோக்கன் கொடுத்து உட்கார வச்சுட்டு கொடுக்குறாங்க, அவ்வளோதான். வேறு எந்த வித முன்னேற்றமும் இல்லை.
ஓகே, இது தவிர இது மட்டும் இல்லாமல் வங்கியில் இன்று பணம், அதாவது அவங்களுடைய சம்பள பணம் எடுக்க வந்தவங்க நம்மிடையே இருக்காங்க. ஐயா, உங்களோட சம்பள பணம் எடுத்தீங்களா? அது உங்களுக்கு கொடுக்குறாங்களா? ஐயா,
இல்லைங்க இல்லைங்க மேடம், நானும் வந்து ஒரு மணி நேரம் காத்திருந்தேன் மேடம். ஒரு மணி நேரம் காத்திருந்தும் வந்து நான் வந்து இதில் நான் வந்து 300 கிலோமீட்டர் தருமபுரி மாவட்டங்க. இங்கே டாஸ்மாக் தான் ஒர்க் பண்ணிட்டுக்கிறேங்க. பணமே ஒன்றுமே சம்பளம் வந்து வந்து எல்லாமே தினத்தந்திரியும் போட்டாங்க, தினமலரையும் போட்டிருக்கிறாங்க. ஆனால் எதுலேயுமே பணம் இல்லைங்கன்னு சொல்கிறாங்க இப்போது. அப்போ நாங்கள் அவதி, என் பொண்டாட்டி பிள்ளைங்க என்ன ஆகிறதுங்க? எங்கள் பொண்டாட்டி பிள்ளைங்க என்ன ஆகுது? அரிசி இல்லைன்னு அவங்க ஃபோன் பண்ணுறாங்க எனக்கு. நாங்கள் என்ன ஆகிறதுங்க?
நீங்க எங்க வேலை செய்றீங்க அண்ணா?
செட்டி வீதியிலங்க, டாஸ்மாக் இல்லைங்க.
உங்களுக்கு இன்னைக்கு சம்பளம் போடுற நாள் தானா?
2 நாளைக்கு 1ஆம் தேதிக்கு முன்னாடி 2 நாளைக்கு முன்னாடி சம்பளம் போடுவாங்க மேடம். ஆனால் வந்து இன்ன வரைக்கும் போடலை. இப்போ நான் இப்போ பொண்டாட்டி பிள்ளைங்க அரிசி இல்லைன்னு எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. நான் என்ன பண்ணுறதுங்க மேடம்?
தற்போது இங்கே பார்த்துட்டோம்னா கோவையை பொறுத்தவரை வங்கியில் ஓய்வூதியதாரர்களுக்கு ஒரு சிலர்களுக்கு அவங்க வங்கி கணக்கில் வந்திருக்கக்கூடிய பணத்தை தருகின்றனர். மற்ற ஓய்வூதியதாரர்களுக்கு வங்கியில் இன்றும் பணம் வரவில்லை என்று குறிப்பிட்டிருக்கின்றனர். குறிப்பாக கோவையை பொறுத்தவரை தனியாக முதியவர்களுக்காக வங்கியில் பணம் எடுப்பதற்காக எந்த ஒரு சிறப்பு ஏற்பாடும் செய்யப்படவில்லை. அதுவும் குறிப்பாக இது ஒரு தலைமை வங்கியாகவே இருக்கிறது SBI பொறுத்தவரை. ஆனால் இந்த வங்கியிலும் இதற்காக எந்த ஒரு சிறப்பு ஏற்பாடும் செய்யப்படவில்லை. இது மட்டும் இல்லாமல் இது தனியார்களும், அதாவது பல்வேறு தனியார் நிறுவனங்கள் வேலை செய்யக்கூடியவர்கள் அவர்களுடைய வங்கியில், அதாவது பெரும்பாலும் 1ஆம் தேதிக்கு முன்னதாக இருக்கக்கூடிய 28, 29 தேதிகளிலே அவர்களுக்கு சம்பளம் வரக்கூடிய நிலை ஏற்படுகிறது. ஆனால் இந்த பண தட்டுப்பாடு காரணமாக தற்போது இந்த சம்பளம், அதாவது அவங்களுக்கு வழக்கமாக வழங்கக்கூடிய தேதிகளில் சம்பளம் வரவில்லை என்றும் இங்கிருக்கக்கூடியவர்கள் வேதனை தெரிவித்திருக்கிறனர்.
ஷர்லி, தொடர்பில் இணைந்திருங்க. தொடர்ந்து லாவண்யாவிடம் பேசலாம். லாவண்யா, நீங்க இருக்கும் வங்கிகள்ல இருக்கக்கூடிய ஓய்வூதியதாரர்கள் என்ன மாதிரியான சிரமங்களை எதிர்கொள்றதா சொல்றாங்க? பணத்தட்டுப்பாடு குறித்து அவங்க என்ன மாதிரியான கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க?
நான் தற்பொழுது இருக்கக்கூடிய வங்கிகள் வந்து ஓய்வூதியதாரர்கள் காலையிலிருந்தே வந்து நீண்ட வரிசையில் நின்று தங்களுக்கான தேவையான ஓய்வூதிய பணத்தை வந்து எடுத்து வருகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் மாத சம்பள ஊழியர்களும் வந்து இதே போன்ற நிலையில்தான் வந்து தற்பொழுது அவர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் மாதாந்திர சம்பளம் வந்து தங்களுக்கு வந்து 15,000 ரூபாய் வந்து அளவில் இருந்தாலும் கூட தங்களால் 10,000 ரூபாய் வரை மட்டுமே வந்து எடுக்கக்கூடிய ஒரு நிலை வந்து இருப்பதாக வந்து இங்கு இருக்கக்கூடியவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அவ்வாறு வந்து எடுக்கக்கூடிய 10,000 ரூபாய் தொகையும் வந்து புதிய தாள்கள், அதாவது புதிய 2000 ரூபாய் நோட்டுகளாக கொடுக்கப்படும் காரணத்தினால் தங்களால் வந்து தங்களுக்கான செலவை வந்து மேற்கொள்ள முடியாத ஒரு நிர்பந்தத்தில் இருப்பதாகவும் வந்து அவர்கள் குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள். தற்பொழுது நம்மிடையே மாதாந்திர சம்பளம் எடுத்த ஒருவர் இருக்கிறார், அவரிடம் கேட்போம். சார் வணக்கம், உங்களுடைய பேர் சொல்லுங்க, எந்த பகுதியிலிருந்து நீங்க வரீங்க, மேலும் வந்து என்ன மாதிரியான சிரமங்களை வந்து நீங்க இன்னைக்கு உங்களுடைய சம்பளம் வந்து எடுக்கிறதுல வந்து சந்திச்சீங்க சார்?
மேடம், நான் வந்து சென்னை சேத்துப்பட்டில் வசிக்கிறேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய சேவிங்ஸ்லேருந்து என்னோடய செலவுக்காக பணம் எடுக்க வந்தோம். பார்த்தீங்கன்னா காலையில் 8 மணிக்கு வந்திருக்கோம். 8 மணிக்கு வந்து 10:30 மணிக்கு மேலே தான் வந்து பணம் கொடுக்க ஆரம்பித்தாங்க.
அதுவும் இல்லாத பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய் தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் இப்போ சேவிங்கில் வச்சுருக்கக்கூடிய பணத்தை கூட அவங்க வந்து எங்களுக்கு லிமிட் சொல்லி இவ்வளோ தான் கொடுப்பேன் அப்படின்றக்கூடிய நிலமை தான் இன்றைக்கி இருக்குது. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பணம் கூட வந்து பார்த்தீங்கன்னா 2,000 ரூபாய் தாள்கள் அப்படின்ற வகையில் தான் 5 தாள்கள் கொடுக்கப்படுது. ஆனால் அதை செலவு பண்ணக்கூடிய ஒரு கஷ்டமான நிலைக்கு எங்களை வந்து தள்ளிவிட்டு இருக்காங்க. இப்போ பேங்க்கில் மறுபடியும் வந்து நாங்கள் ஒரே ஒரு 2000 தாளுக்காவது எங்களுக்கு வந்து சில்லறை காசு வேணும், 100 ரூபா நோட்டுகள் வேணும் அப்படின்னு நாங்கள் கேட்குறோம். ஆனால் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணமே எல்லாம் வந்து 2000 ரூபாய் நோட்டு தான், வேறு எதுவும் கொடுக்கல அப்படின்ற ஒரு தகவலை சொல்கிறாங்க. ஆனால் 2000 ரூபாய் நோட்டை எடுத்து போயிட்டு இன்றைக்கி செலவு கூட பண்ண முடியாத நிலைமைக்கு எங்களை தள்ளப்பட்டிருக்கோம். இது இன்னும் சிரமமாக இருக்குது. கூடுதலாக அவங்க வந்து இன்றைக்கி 500 ரூபா தாள்களையும் 100 ரூபா நோட்டையும் வந்து புழக்கத்தில் விட்டாங்கன்னா கொஞ்சம் அந்த சிரமத்தை போக்க முடியுன்றது தான் என்னோடய கருத்து.
சார், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த 10,000 ரூபாய் வந்து உங்களுடைய மாதாந்திர செலவை வந்து மேற்கொள்வதற்கு வந்து போதுமா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? மீண்டும் எப்போது வந்து வித்ட்ரா பண்ணலாம் அப்படின்னு ஏதாவது வந்து வங்கிகளில் தெரிவிச்சாங்களா?
வங்கிகள் அது சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 24,000 எடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் 24,000 அப்படின்னு சொல்லும்போது 2 தவணையாக 10,000 ரூபா 10,000 ரூபா 14,000 ரூபா எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி வாரத்தில் சொல்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா பேங்க்கில் வந்து எனக்கு அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய தொகை என்பது குறைந்த தொகையாக இருக்கிறதுனால அவங்க வந்து எங்களுடைய பணத்தை எடுக்கும்போது 6,000 ரூபாய் தான் கொடுக்க முடியும், 5,000 ரூபாய் கொடுக்க முடியும் அப்படின்ற ஒரு லிமிட்டை வைக்கக்கூடிய ஏற்பாடாக தான் இருக்குது. ஆனால் ஒரு வாரத்துக்கு நான் வந்து 10,000 ரூபாய் தான் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது என்னுடைய செலவை நான் தான் தீர்மானிக்க முடியும் இல்லையா? அவங்க வந்து நீ 5,000 ரூபாய் செலவு பண்ணால் போதும், 10,000 ரூபாய் செலவு பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமை வந்து எங்களுடைய இது அவங்க தீர்மானிக்கக்கூடிய போக்கில் தான் போயிருக்கு. இது எந்த விதத்துலையும் வந்து சரியான போக்காக இருக்காது அப்படின்றது தான் என்னோட கருத்து.
இவர் குறிப்பிட்டது போல வங்கிகளில் உச்சவரம்பு வந்து தீர்மானித்து தங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய தொகை வந்து தங்களுடைய அன்றாட செலவிற்கு போதுமானதாக இல்லை என்றும், மேலும் வந்து தங்கள் வந்து வேறு பகுதிகள் வந்து கடன் சொல்ல வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டிருப்பதாக இங்கு இருக்கக்கூடியவர்கள் தெரிவித்திருக்கிறார். தங்களுடைய மாதாந்திர சம்பளத்தையும் ஓய்வூதியத்தையும் உரிய முறையில் முழுமையாக பெற முடியாத ஒரு சூழல் வந்து நிலவுவதாக இங்கு இருக்கக்கூடியவர்கள் தெரிவிக்கிறார்கள். அனிதா.